சென்னை அண்ணா நகரில் உள்ள இரண்டு தனியார் பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சுப்பிரமணியனிடம் கேட்கலாம். சுப்பிரமணியன், இரண்டு தனியார் பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கின்றதே, அங்கு எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் என்ன? மாணவர்கள் அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறார்களா? அங்கு யாரெல்லாம் விரைந்திருக்கிறார்கள்? சொல்லுங்க.
தமிழக காவல்துறை கட்டுப்பாட்டு அறைக்கு அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் தொலைபேசி வாயிலாக பேசியிருக்கிறார். அதில் பேசிய அந்த நபர் சென்னை அண்ணா நகரில் செயல்பட்டு வரக்கூடிய தனியார் பள்ளி ஒன்றிற்கு வெடிகுண்டு மிரட்டலை அந்த நபர் விடுத்திருக்கிறார். இதையடுத்து காவல்துறையினர் அந்த காவல் நிலையத்திற்குட்பட்ட போலீசாருக்கு தகவல் தெரிவித்தார்கள். உடனடியாக வெடிகுண்டு நிபுணர்கள் அந்த பள்ளிக்கு சென்று சோதனை என்பது நடத்தியிருக்கிறார்கள். இதில் பயப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லை என்று காவல்துறை தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. வெடிகுண்டு புரளி என்றும் காவல்துறை தரப்பில் சொல்லப்படுகிறது. எதற்காக இந்த வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நபர் யார், எதற்காக இந்த மிரட்டலை விடுத்தார் என்ற கோணங்களில் அடுத்த கட்ட விசாரணை என்பது நடத்தப்பட்டு வருவதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வெடிகுண்டு மிரட்டல் எந்த ஒரு பீதியும் அடைய வேண்டாம் என்றும் காவல்துறை தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. விசாரணை என்பது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. வெடிகுண்டு நிபுணர்களும் இரண்டு பள்ளிகளிலும் சோதனை என்பது நடத்தியிருப்பதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விசாரணை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்கு நன்றி சுப்பிரமணியன்.